அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகள் வலைதளம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கல்வி விதைகள் வலையொலி. மாணவர்களே, நம்ம பார்த்தோம்னா இப்போ பொதுத் தேர்வு நெருங்கிவிட்டது. இப்போ எல்லா மாவட்டங்கள்லையும் இரண்டாம் திருப்புதல் தேர்வு நடைபெற்று கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து மூன்றாம் திருப்புதல் தேர்வு ஒரு சில மாவட்டங்களில் இருக்கலாம், இல்லாமையும் போகலாம். இருக்கோ இல்லையோ, சேலம் மாவட்டத்தில் 12-2-2024 மூன்றாவது திருப்புதல் தேர்வு நடைபெற உள்ளது. இந்த மூன்றாம் திருப்புதல் தேர்வுக்கான மாதிரி வினாத்தாள் ஒன்று நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தோம். பார்க்காதவங்க உங்களுடைய சேனலில் அதை போட்டுக்கிறோம். மேலே ஐ பட்டன்லையும் கொடுத்துறேன், நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் திருப்புதல் தேர்வு இரண்டாவது மாதிரி வினாத்தாளை பார்க்க போகிறோம். இன்னைக்கு சாயந்தரமே உங்களுக்கு மூன்றாவது மாதிரி வினாத்தாள் உங்களுக்கு அப்டேட் ஆகிடும். அதனால் நீங்கள் சனி ஞாயிறு 2 நாள் படிக்கிறது உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே உங்களுக்கு மூன்றாம் திருப்புதல் தேர்வு இல்லாத மாவட்டங்களில் மாணவர்கள் இது வந்து ஒரு பொதுத் தேர்வுக்கான ஒரு மாதிரி வினாத்தாளாக எடுத்துக்கூட நீங்கள் வந்து பயிற்சி பண்ணுங்கள். நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும், இல்லை புதுசாக பார்க்குறீங்கனாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. அதே மாதிரி இந்த காணொலி பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு இதை பகிருங்க. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் அப்படிங்கிற மாதிரி இதை நீங்கள் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம இப்போ டைரெக்டாக காணொலிக்குள்ளே போயிடலாம் வாங்க. மூன்றாம் திருப்புதல் தேர்வு 2024 மாதிரி வினாத்தாள் 2. மொத்த மார்க் பார்த்தீங்கன்னா 100 மார்க்கு, 3.25 மணி நேரம். 3.25 மணி நேரத்தையும் முழுசாக பயன்படுத்துங்க. பொது தேர்வில் இந்த தேர்வுலேருந்து இதை பயன்படுத்துங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக நமக்கு இருக்கும். சரி, என்னென்ன வினாக்கள் இடம்பெற்றிருக்குன்னு பார்ப்போம் பாருங்கள். ஃபஸ்ட்டு, காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிகோடிட்ட பகுதி குறிப்பிடுவது. இது வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டின். தமிழ் தொண்டு என்னும் தொடர் டேஸ் என்ன இலக்கணம்னு கேட்குறாங்க. இது வந்து புக் இன் கொஸ்டின். வீட்டை துடைத்து சாயம் அடித்தல் இவ்வடி குறிப்பு. இதுவும் பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டின். சிலம்பு அடைந்திருந்து பாக்கம் எய்தி என்னும் அடியில் பாக்கம் என்பது டேஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா புக் பேக்கு. கீதாஞ்சலி என்ற நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். இது வந்து புக் இன் கொஸ்டின். காசினியில் இன்று வரை அறிவி மன்னர் கண்டுள்ள கலைகளில் நினைவு வேண்டும் என குறிப்பிடுபவர். இதுவும் பார்த்தீங்கன்னா புக் இன் கொஸ்டின். அடுத்து தக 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 தந்தத தந்தக என்று தாளம் பதிலை திமிலை தம்பட்டமும் பெருக என்ற பாடல் வரிகள் குறிப்பிடும் இசைக்கருவி. இது வந்து பார்த்தீங்கன்னா புக் அண்ட் கொஸ்டின். அடுத்து சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது புக் பேக் கொஸ்டின். மலைபடு கடாம் எவ்விலக்கியத்தை சார்ந்தது? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரியேட்டிவ் கொஸ்டின். அடுத்து பாருங்க, எய்துவர் எய்தாப்புலி, இது புக் பேக் கொஸ்டின். கோயம்புத்தூர் ஊரின் மறுபெயரை காண்க, இது வந்து மொழித்திறன் பயிற்சி கேள்வி. சரி, இந்த 11 கேள்விக்கு உங்களுக்கு விடை தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம், நான் தெரிஞ்சுக்கிறேன். இன்னொரு வரைக்கும் நீங்கள் செகண்ட் ரிவிஷன் வரைக்கும் முடிச்சிருப்பீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் விடை தெரிஞ்சால் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வரிசையாக 1 2 3 போட்டு அந்த ஆன்சரை போடுங்க. அதே மாதிரி இந்த பாடல் வினாக்களுக்கும் நீங்கள் போடுங்க. பாடல் இங்கு யார் இங்கு பிணிக்கப்படுவதாக கூறப்படுகிறது? இப்பாடல் இடம்பெற்றுள்ள எதுகை சொற்கள் யாவை? பாடல் குறிப்பிடும் திசைபாலர் எத்தனை பேர்? இலக்கண குறிப்பு தருக வருமுனல். இது வந்து பாடல் வினாக்கள். அடுத்து பாருங்க, 4 2 மார்க் கட்டாயம் எழுதணும். இந்த 4 2 மார்க்கில் கட்டாயம் வந்து விடை கேட்ட வினா ஒன்று வரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் வந்துடும். ஸோ மீதி இருக்கிற 2 கேள்விக்கு தான் நம்ம படிக்கணும். இந்த 2 கேள்விக்கு பாருங்கள், நீங்கள் எல்லாமே படிச்சிருக்கணும். மொழிபெயர்ப்பு என்றால் என்ன? இது வந்து ஒரு கிரியேட்டிவ் கொஸ்டின். வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர் ம.பொ.சி என்பதற்கு சான்று தருக. இது வந்து பார்த்தீங்கன்னா புக் பை கொஸ்டின். காட்டில் விளைந்த வரகில் சமைத்த உணவு மழைக்கால மாலையில் சூடாக உண்ணச் சுவை மிகுந்திருக்கும். இத்தொடரில் முதல் பொருள் கருப்பொருள் வகைப்படுத்தி எழுதுக. இது புக் பை கொஸ்டின். தற்கால உரையாடை மையத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. இது புக் பை கொஸ்டின். பண்ணென்னாம் என தொடங்கும் திருக்குறளை எழுதுக. அடுத்து பார்த்தீங்கன்னா 5 2 மார்க் எழுதணும். இது வந்து மொழித்திறன் பயிற்சி மற்றும் இலக்கணம் சேர்ந்தது. ஓடிக்கொண்டிருந்த மின்விசிறி சட்ட நின்றது. சட்டென நின்றவுடன் அறையில் உள்ள ஒரு பேச்சு தடைப்பட்டது. இத்தொடரை தனி சொற்றொடராக மாற்றுக. ஏன்னா நின்றவுடனுங்கிறதுல நின்றது அப்படின்னு மாற்றிக்கிறோம். அடுத்து பாருங்க, அதே மாதிரி அழைப்பு மணி ஒலித்தது கயல்விழி கதவை திறந்தார். தனி சொற்றொடரை கலவை தொடராக மாற்றணும். ஒன்றும் இல்லை, இந்த இடத்துல அந்த புள்ளி எடுத்துட்டு ஒலித்ததுன்னு இல்லையா, அந்த புள்ளி எடுத்துட்டு இம் மட்டும் போடுங்க. அழைப்பு மணி ஒலித்ததும் கயல்விழி கதவை திறந்தார், அதுவும் கலவை தொடர் தான். ஒலித்ததால் அப்படின்னாலும் கலவை தொடர் தான். அடுத்து புறத்திணைகளில் எதிர் எதிர் திணைகளை அட்டவணைப்படுத்துக. கொஸ்டின். தொடர்களை கொண்டு பொருத்தமான தொடரமைக்க. இல்லாமல் இருக்கிறது, என்னிடம் பணம் இல்லாமல் இருக்கிறது. முன்னுக்கு பின் திருடன் காவல் ஆய்வாளரிடம் முன்னுக்கு பின் முரணாக பேசினான். கலைச்சொல் தருக. டாக்குமெண்ட் கில்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆயிருக்குங்க.
சாரி, இந்த ஒரு கொஸ்டின் மட்டும் மாற்றிடுறேன். 26வது கேள்வியை மாற்றிடுறேன். அடுத்து பாருங்க, வஞ்சிப்பாவிற்குரிய ஓசை தூங்கலோசையாகும், துள்ளலோசை கலிப்பாவுக்குரிய துள்ளல் உரிதுள்ள மாற்றுக. நான் அதில் வந்து இலக்கண கேள்வியை கொடுத்துட்டேன், மாற்றி கொடுத்துட்றேன் உங்களுக்கு. நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது அந்த மாதிரி இருக்கும். அடுத்து பாருங்கள், ஒழித்து பகுதியில் இருக்கு. அடுத்து பாருங்கள், பொய்க்கால் குதிரையாட்டம் கிரியேட்டிவ் கொஸ்டின். அடுத்து உரை பற்றி கண்டிப்பாக வந்துடும். என்ன கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக வருவோர் இரவில் தங்குவதற்கு வீட்டின் முன்புறம் திண்ணையும் அது தலைவிக்க திண்டும் அமைத்தனர். திருவிழா காலங்களில் ஊருக்கு திரும்ப வரும் புதியவர்களை அழைத்து அன்போடு விருந்தளிப்பதை சில இடங்களில் காணப்படுகிறது. இப்படியாக காலமாற்றம் தமிழர் விருந்தோம்பல் ஏற்படுத்திய மாற்றங்கள் குறித்த கருத்துக்களை எழுதுக. இது புக் பேக் கொஸ்டின். அடுத்து பாருங்க, கூத்தனை கூத்தன் ஆட்டப்படுதலை கூத்தராற்றுப்படை எவ்வாறு காட்டுகிறது? சித்தாளின் மனச்சுமைகளை செங்கற்கள் அறியாத இடம் சுட்டி பொறுத்துருக. கண்டிப்பாக இது புக் பேக் கொஸ்டின். அடுத்து அன்னை மொழி என்னும் பாடலை எழுதுக, அல்லது தண்டலை மயில்கள் ஆடை என தொடங்கும் கம்பராமாயண பாடலை எழுதுக. அடுத்து பாருங்க, ஒரு இலக்கணம் சார்ந்த ஒரு கேள்வி. தோட்டத்தில் மல்லிகைப்பூ பறித்த பூங்கொடி அப்படின்னு புக் பேக் கொஸ்டின். அடுத்து மதிநுட்பம் நூலோருடையார் கதிநுட்பம் யாவலம் நிற்பவை தலையெடுத்தல். வினாவின் வகைகளை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. அடுத்து 5 மார்க் கேள்வி. தமிழனை வாழ்த்துவதற்கான காரணங்களாக பெருஞ்சித்திரனார் சுற்றுமையாவை. நெகிழி பைகளின் தீமையை கூறும் பொம்மலாட்டம் ஒன்று புக் பை கொஸ்டின். இது வந்து பாருங்க, 39 வந்து கிரியேட்டிவ் கொஸ்டின், ஒன்று புக் பை கொஸ்டின். அடுத்தது பணி வாய்ப்பு. 42 இன்சொல் பேசும் விளைவுதால் நன்மைகள். அடுத்து முடிவேற்க. அடுத்தது 8 மார்க் கொஸ்டின். தமிழர் மருத்துவ முறைக்கும் நவீன மருத்துவ தொடர்பு குறித்து அல்லது சிலப்பதிகார மருவப்பாக்கு வணிகங்களாக இக்கால வணிகர்களோடும் ஒப்பிட்டு எழுதுக. அடுத்து மங்கையராய் பிறப்பதற்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா புதிய நம்பிக்கை. அடுத்து 45 கேள்வி மாறி இருக்குது, இன்னும் கொஞ்சம் இங்கே இருக்குது, நான் என்று கொடுத்து வெளிப்படுத்துகிறேன். ஒரு சிறு குறிப்புகள் கொடுத்துக்கிறாங்க, 2 குறிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ மாணவர்களே, இதுதான் உங்களுடைய மாதிரி வினாத்தாள் 2. இதை வந்து நீங்கள் பிடிஎஃப் பெறணும்னா உங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க் கொடுத்துருப்பேன், அதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே சமயம் மூன்றாவது மாதிரி வினாத்தாள் இன்னைக்கு மாலை வெளியிடப்படும். தொடர்ந்து எங்களுடைய வலைதளத்தை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வலைதளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை ஊக்கப்படுத்துங்க. உங்களுக்கு தேவையானதை கண்டிப்பாக தொடர்ந்து போட்டுக்கொண்டு இருப்போம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்விதைகள் வலைதளம். நன்றி, வணக்கம்.